ஹை ஃப்ரெண்ட்ஸ், டிஎம்கே தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளையும் மறுபடியும் வாங்குறது இல்லைன்னா நாங்க ரூட்டை மாத்திக்கிறோம், வேற பக்கம் போனாலும் நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாது அப்படின்னு ஷாக் கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க காங்கிரஸ் சீனியர்கள். ஜெர்மனிக்கு போறதுக்கு முன்னாடி புதிய வாக்காளர்களை கட்சிக்காக கொண்டு வந்து சேர்க்கணும், அதுதான் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட் அப்படின்னு உடன் பிறப்புகளுக்கு உத்தரவு போட்டு போயிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். எங்கள் கட்சியுடைய புதிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் டிஎம்கே கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பு எழுந்திருக்கிறதா சொல்லிட்டு வராங்க. நாங்க கடந்த தேர்தல்ல டிஎம்கே கூட்டணியில இருபத்தஞ்சு தொகுதிகளை பெற்று பதினெட்டு எம்எல்ஏக்களையும் வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சி. இப்போ இந்த தேர்தல்லையும் அதே தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி எதிர்பார்க்குது. ஆனா டிஎம்கேலையோ ஏன் ரெண்டு முறை காங்கிரஸ்க்கு ஒதுக்கின தொகுதிகளை மறுபடியும் அவங்களுக்கு ஒதுக்கணும்? அங்கெல்லாம் நாம கட்சி நடத்தணுமா வேணாமா? அந்த தொகுதிகள்ல கட்சிக்காக உழைச்ச நாமெல்லாம் எப்போ அதிகாரத்துக்கு வர்றது? அதனால காங்கிரஸ்க்கு மறுபடியும் அந்த தொகுதிகளை ஒதுக்க கூடாது அப்படின்னு பல மாவட்ட செயலாளர்கள், டிஎம்கே நிர்வாகிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு வர்றதா சொல்லப்படுது. காரைக்குடி, திருவாடனை, ஸ்ரீவைகுண்டம், ஊட்டி, தென்காசி, அறந்தாங்கி, நாங்குநேரின்னு பல தொகுதிகள்ல காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. காங்கிரஸ்க்கு மறுபடியும் அந்த தொகுதி கொடுக்க கூடாது, நாங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அந்த தொகுதிக்குள்ள கட்சியை வளர்த்து வச்சிருக்கோம், இந்த தொகுதிகள் எல்லாம் காங்கிரஸ் உடைய கோட்டை, இப்போ வெற்றி அடைஞ்ச பதினெட்டு தொகுதிகளையும் நாங்க டிஎம்கேக்கு விட்டு கொடுக்க முடியாது, எப்படியாவது அந்த தொகுதிகளை தக்க வச்சுக்கணும், விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு டிஎம்கேக்கு எதிரா புதுசா ஒரு புரட்சி படையை உருவாக்கி இருக்காங்க காங்கிரஸ் சீனியர்கள். டிஎம்கே தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளையும் மறுபடியும் வாங்குறது இல்லைன்னா நாங்க ரூட்டை மாத்திக்கிறோம், வேற பக்கம் போனாலும் நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாது அப்படின்னு ஷாக் கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க காங்கிரஸ் சீனியர்கள். இந்த ஒரு விஷயம் தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் அவர்கள் ராகுல் காந்தியை சந்திக்க போறாரு அப்படின்னு சமீப காலமாவே சில செய்திகள் வட்டம் அடிச்சு வர்றாங்க. தவெகவும் காங்கிரசும் கூட்டணி சேரப்போகுது அப்படின்னு செய்திகளை கசிய விட்டதே இப்படிப்பட்ட காங்கிரஸ் சீனியர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. டிஎம்கே கூட்டணி உடஞ்சிடுச்சுன்னா அது டிஎம்கேவுக்கு நெகட்டிவா போயிடும். இதெல்லாம் காரணம் காட்டி டிஎம்கே கிட்ட அதிக தொகுதிகளை பெறலாம், ஏற்கனவே வென்ற தொகுதிகளையும் தக்க வச்சுக்கலாம், சீனியர்களும் இதுல நல்ல லாபம் பார்க்கலாம், அதாவது எம்எல்ஏக்கள் ஆகலாம் அப்படின்னு கணக்கு போட்டுதான் இப்படி பூச்சாண்டி காட்டுறாங்க. இந்த பக்கம் விஜயையும் நம்ப வச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிலர். ஆனா இந்த கணக்குலாம் ராகுல் காந்தி கிட்ட எடுபடாது. அவரும் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட உயிரோட உயிரா நட்போட நட்பா நெருக்கமா பயணிக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்ல. பீகார் விகார் சம்பவமே அதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்றாங்க ரெண்டு கட்சிக்கும் நெருக்கமானவங்க. அத மனசுல வச்சுட்டு தான் டிஎம்கே உடைய புதிய வாக்காளர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அதுக்கான காரணம் கூட்டணியில யார் இருந்தாலும் புதுசா வந்தாலும் வராம போனாலும் நம்மளுடைய நோக்கம் அதிக அளவிலான வாக்காளர்கள், புதிய வாக்காளர்களை கட்சிக்காக கொண்டு வந்து சேர்க்கணும், அதுதான் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட் அப்படின்னு உடன் பிறப்புகளுக்கு உத்தரவு போட்டு ஜெர்மனிக்கு போயிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க அறிவாலய சீனியர்கள். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.